அனைத்து விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் இனிய காலை வணக்கம்ங்க. இன்னைக்கு 13/3/2025 பெருந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடந்த மஞ்சள் விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாமுங்க. இன்றைக்கி ஈரோடு ரக மஞ்சள் மொத்தம் 451 மூட்டைகள் விற்பனைக்கு வந்திருந்ததுங்க. இதில் 361 மூட்டை ஏலத்தில் விற்பனையாயிருக்குது. பழைய இருப்பு மஞ்சள் பார்த்தீங்கன்னா விலை 100 கிலோவுக்கானதுங்க. 7766 ரூபாயில் இருந்து 10,299 ரூபாய் வரைக்கும் விரலி மஞ்சள் கொள்முதலாக இருக்குதுங்க. அதே மாதிரி கிழங்கு மஞ்சள் பார்த்தீங்கன்னா பழைய இருப்பு மஞ்சள் 6769 ரூபாயிலிருந்து 8899 ரூபாய் வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. இப்போ இந்த வருஷம் அறுவடை செஞ்ச புதிய மஞ்சள் பார்த்தீங்கன்னா விரலி 10,999 ரூபாயிலிருந்து 13,299 ரூபாய் வரைக்கும், கிழங்கு மஞ்சள் பார்த்தீங்கன்னா 9,899 ரூபாயிலிருந்து 11,099 ரூபாய் வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. மேலும் நம்ம சேனலில் தமிழ்நாட்டில் அனைத்து விதமான ஊர்களில் நடக்கிற பெருவாரியான விவசாய விளைபொருட்களுக்கான விலைகளை கொடுத்துட்ருக்குறேங்க. அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அதே மாதிரி உங்கள் ஏரியாவில் மஞ்சள் ஒரு கிலோ என்ன விலைக்கு விற்றுக்கிட்டு இருக்குது, இல்லை உங்கள் இடத்துல என்ன விலைக்கு கொள்முதல் பண்ணுறாங்க அப்படிங்கிற தகவலை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் உங்களுடைய உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.